ஹரிஹ ஓம். கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவினாம் உபவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிவிஸ்ஸி தசாதனம் மகாகணாதிபதயே நமஹ. ஆஸ்ட்ரோ கிரிஷ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இந்த பன்னெண்டு பாவங்கள், அதாவது லக் இந்த லக்னாதிபதி அப்படின்றது, லக்னம்ன்றது உயிருங்க. அப்போது ஏற்கனவே வந்து லக்னாதிபதின்றது யார் அப்படின்னு சொல்கிறது நான் ஒரு பதிவு தனியாக போட்டிருந்தேன். அதை லக்னாதிபதி அப்படின்றது ஜாதகத்தில் நாம் பிறக்கும் நேரமானது எந்த மாதத்தில் அமைகின்றதோ, எந்த நேரத்தில் அமைகின்றதோ, அதாவது இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டிசம்பர் மாதம் குழந்தை பிறக்கிறது அப்படின்னு சொன்னால், காலங்காத்தால் பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் தனுர் லக்னம் அப்படின்னு ஆகும். ஆக்சுவலாக ஒரு தினத்தை, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை டிவைடட் பை டூவாக பிரிச்சிருப்பாங்க. அப்போ பத்து மணி நேரத்துக்கு ஒரு லக்னமாக மாறுறது. மேலும் வந்து சூரிய உதயாதி நாழிகையிலேருந்து அப்படியே வந்து கரைஞ்சிட்டே வரும். ஆக்சுவலாக அந்த மாதம் ஃபுல்லாகவே தை மாதம்னா அதுக்கு ஒரு ஒரு பிரமாணம் இருக்குது, பங்குனி மாதம்னா அதுக்கு ஒரு பிரமாணம் இருக்குது. அந்த பிரமாணத்துலேருந்து அப்படியே வந்து ம இதில் வந்து லக்னத்தில் விழறது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கறது தான் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. மேலும் லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. ரொம்ப நல்லா அமோகமாக இருப்பாருங்க குழந்தை. அதாவது அந்த பிறக்கக்கூடிய குழந்தை இருக்குங்க, அந்த வீடு வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு வந்து நல்ல புகழ் கிடைக்கும். புகழ் அந்த குழந்தைங்களால் மற்றவங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். மேலும் வந்து சொந்த பந்தங்களுடைய அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்குங்க. சொந்த பந்தங்கள்லாம் அவங்க கூட எப்போதுமே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமையக்கூடியதாக இருக்குங்க. நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை அந்த குழந்தைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அந்த குழந்தையானது மிகவும் தைரியமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்ற ஒரு தைரியமும் நல்லா ஃபாலோ பண்ணுறக்கூடியவராக இருப்பாங்க. ரொம்ப தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பாங்க. மேலும் வசதியை வந்து கொடுக்கக்கூடிய யோகங்கள் அந்த லக்னாதிபதி கொடுப்பாருங்க. அது எந்த லக்னமாக இருக்க இருந்தாலும் பரவாயில்ல, பன்னெண்டு லக்னமும் லக்னாதிபதியில் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்ல யோகத்தை தான் தரப்போகிறாங்க. இதில் வந்து நெக்ஸ்ட் பாயிண்ட் வர்றது அது பின்னாடி வருது. நீங்கள் கேட்பீங்க, இல்லைங்க சாமி இப்படி இருக்கேங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு பின்னாடி நிறைய ஃப்ளாஸ் இருக்குது, நான் அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். மேலும் வந்து நல்ல வசதி வாய்ப்புகள், நல்ல வீடு வசதி, வாகனங்கள் எல்லாமே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையக்கூடியது தான் அந்த லக்னம்ங்க. அப்போ லக்னம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் இருக்கும் இடம் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆக்சுவலாக. ஸோ இந்த உயிரை வந்து பார்த்திங்கன்னா உயிர் இருந்தால் தான் உடல் இருக்கும், உடல் இருந்தால் தான் உயிர் இருக்கும். இது ரெண்டுமே வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ரெண்டும் வந்து ஒரு காம்பினேஷன், ரெண்டுமே இருந்தால் தான் எல்லாமே தெரியுமே. ஏன்னா இல்லைனா வந்து உயிர் உடல் இல்லைன்னா அது வெறும் வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோதான், காஸ்மிக் தான் அவ்வளோ. அந்த காஸ்மிக் எனர்ஜியாக தான் இருக்குது. அந்த காஸ்மிக் எனர்ஜி செயல்படுத்தணுன்னா சம் டூல் தே தேவைப்படுது. அந்த மிஷினரி தான் நம்ம ஆக்சுவலாக, அந்த மிஷினரி தான் அந்த ஜாதகம், அந்த எக்யூப்மெண்ட் பிசிபி போர்டு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நான். அந்த ஜாதகத்தில் பிசிபி போர்டு அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு கட்டங்களுக்குரிய டிசைன் ஆக்சுவலாக. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுறதுன்றது பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல் வந்து செயல்படுறது தான் அந்த காலகட்டங்களுடைய தசாபுத்தி பாக்கிகள் கோச்சார அடிப்படையில் எப்படி செல செயல்படுறது. இந்த நேர்மையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த லக்னாதிபதி ஆறில் இருந்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஆறாம் ஆதியில் இருந்தார்னா ஆறாம் ஆதி மேலும் வந்து அந்த லக்னத்தோடு சேர்ந்து இருந்தாங்கன்னா, லக்னத்தில் இருந்தார்னா ஆறாம் ஆதி லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் குறைபாடுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். மனக்லேசங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வியாதிகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் அஷ்டமாதிபதியோட சேர்ந்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டுங்க. அஷ்டமாதிபதி லக்னாதிபதி எட்டோட சேர்ந்து இருந்தாருன்னா பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து அஷ்டமாதிபதின்றது பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிடென்ட்டு இதை மாதிரி கே அதாவது அகாலம் இதை மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு இடம் அது ஆக்சுவலாக ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த அஷ்டமாதிபதியோட சேர்ந்தாருன்னா லக்னாதிபதிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ அடிபடுறது, அப்பப்போ ஆக்சிடென்ட் ஆகிறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருங்க உங்களுக்கு. மேலும் பன்னெண்டில் இருந்தார் அப்படின்னா இவர்னால லக்னாதிபதியினால வீட்டுக்கும், அதே மாதிரி வந்து அவருடைய வீட்டுக்காக இவரும், அதாவது நம்ம நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா நான் ஏன்னா என்னால் இந்த குடும்பத்துக்கு லாஸ் ஆகுறது, குடும்பத்தால் எனக்கு லாஸ் ஆகிறது இருக்குது. அதே மாதிரி விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் மாதிரியில் அயனஸ்தானத்தில் வந்து லக்னாதிபதி இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஃபாரினில் போய் செட்டில் ஆகி நல்ல யோகத்தை வீடு வசதியோடு இருந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் சுபரனுடைய பார்வை இருந்தால் கண்டிப்பாக அதை மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் ஆதி சொல்லியிருந்த ருக ருண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ருண ரோகம் வந்து ஆறாம் ஆதி லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த ஆறாம் ஆதி நாலாம் ஆதியோட சேர்ந்திருந்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா தனக்கு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தன்னால் தாயாருக்கும் தாயாரால் தனக்கும் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு வச்சு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து குடும்பத்தில் வந்து அவருக்கு எப்படிப்பட்ட வா பிரச்சனைகள் வரும் அப்படின்னா மன அழுத்தங்கள், இரத்த சோகை மற்றும் பார்த்திங்கன்னா அந்த கால் மூட்டு வலி இதை மாதிரியான வாய்ப்புகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் அந்தந்த ராசி கட்டங்களுக்கு எப்படி கன்ஜெக்ஷன்ஸ் இருக்கோ எப்படி கனெக்டிவிட்டி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் வருங்க.
மேலும் வந்து நாலாம் ஆதியோட தொடர்பு இருந்ததுன்னா ஆறாம் ஆதியோட நாலாம் ஆதியும் சேர்ந்து லக்னாதிபதியும் சேர்ந்து இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆதியோட சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பகைமை ஏற்படுறதுக்கான, சகோதர சகோதரிகளோட பகைமை ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அது ஏற்படும்ன்றதுக்கு சொல்ல வரலைங்க. சுபர்னுடைய பார்வைகள் இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் வந்து தப்பிச்சிருவீங்க ஆக்சுவலாக. ஸோ இது ஒரு லாங் ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சுபர்னுடைய பார்வை இருந்தாலும் அஷ்டமாதிபதி நாலாம் ஆதியோட பார்வை இருந்தால் அம்மாவுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தனக்கும் பிரச்சனைகள் வர்றதுக்கான, சுகஸ்தானத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பதினோராம் ஆதியினுடைய சம்பந்தப்பட்டிருந்தாலும் இளைய மூணாம் ஆதி சம்பந்தப்பட்டிருந்தாலும் தாயாருக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இளையவர் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இளையவர் நாலாம் ஆதியோட லக்னாதிபதி மூணாம் ஆதியோட சம்பந்தப்பட்டு நாலாம் ஆதியும் மூணாம் ஆதியும் சேர்ந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா சனியும் பார்த்தீங்கன்னா வந்து மூணாம் ஆதி வந்து பார்த்தீங்கன்னா சனியும் எட்டில் உட்காந்துருந்தார் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய இளைய சகோதரம் யாராக இருக்கும்போது அவங்க வந்து எட்டில் போயிருந்தாங்கன்னா அவங்க வந்து அம்மாவை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ரூலுங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி குடும்பஸ்தானம் ரெண்டாம் ஆதியினுடைய லக்னாதிபதி குடும்பஸ்தானத்தில் இருந்து குடும்பஸ்தானத்தில் எட்டாம் ஆதியினோட சேர்ந்து இருந்தாலும் அகாலம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இரண்டாம் ஆதியோட சேர்ந்து ஆறாம் ஆதியோட தொடர்பு இருந்தால் வீட்டில் வந்து ருணரோக சத்ரு ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது வந்து ஒரு இழப்புகள் இருக்கிறதுக்கான பிரச்சனை, ரோகம் இருக்கிறதுக்கான பிரச்சனைகள், ஒரு பகமை இருக்கிறதுக்கான பிரச்சனைகள், இதை மாதிரியான வாய்ப்புகள் ஏற்ப ஏற்படுறதுக்கு என்னடா பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. எல்லோராலையும் கவரக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி எப்போதுமே பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள்லாம் கொடுக்க போகிறார். சுபர்னுடைய பார்வைகள் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுப்பாருங்க கண்டிப்பாகவே. மேலும் உங்களுக்கு வந்து எப்போ வந்து கெடுக்கக்கூடிய பலனை கொடுப்பார் அப்படின்னா பாதகாதிபதியினுடைய பார்வைகள் வரும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இப்போ எப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த லக்னாதிபதி இதனுடைய அமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்து அதுக்கான பிரார்த்தனைகள் செய்கிறது. இதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய ஹோமங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எப்படி பண்ணணுன்றது அடுத்தது நம்ம பார்ப்போங்க. நல்லது.